ஜெய் ஸ்ரீராம். சம்ஸ்காரங்களின் விளக்கம். எண்ணம், சொல், செயல் இவற்றில் கவனமாக இருப்பவர்கள் கர்மம் அதிகரிக்காது. சீமந்தோநயனம். சீமந்தம் என்பது கர்ப்பவாசல். நான்காவது மாதத்தில் குழந்தைக்கு பூர்வ ஜென்ம படிப்பு தொடர்பான சிந்தனை இருக்கும். நாம் மீண்டும் பிறக்கப் போகிறோம் என வருத்தப்படும். பாவ புண்ணிய எடுத்துக்கொண்டு வரும். பிறந்த பின்பு அனைத்தும் மறந்து போகும். பெண் தன் தலையில் எடுக்கும் வகுடு அந்த பெண்ணின் கர்ப்ப வாசலுக்கு தொடர்புடையது. சீமந்தம் நடத்தப்படும் போது அதற்கான சுப திதிகள், சுப நட்சத்திரம், சுப லக்னங்கள், தேவையான வஸ்துக்கள். பேயத்தி செடி அடியோடு கூடிய தர்பை, நெல் நாற்று, முள்ளம்பன்றி முள் இவை அனைத்தையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்ணை கிழக்கு முகமாக அமர வைத்து மந்திர ஜபங்களை ஜபிக்க வேண்டும். கணவர் தேவதையை வணங்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் தீய சக்திகள் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். தாயின் உடல் நலத்திற்கு எந்தவித தீங்கும் வராது. பிரசவம் சுலபமாக நடக்கும். புத்தி கூர்மையுள்ள குழந்தை பிறக்கும். வளைகாப்பு என்பது வளைகாப்பு புராணங்களில் சொல்லப்பட்ட ஒன்று. ஏழாவது மாதத்தில் வளைகாப்பு செய்ய வேண்டும். கண்ணாடி வளையல்கள் அணிய வேண்டும். அந்த மங்கள ஓசையால் குழந்தைக்கு மனமகிழ்ச்சி ஏற்படும். இவை அனைத்து நெறிகளையும் அனைவரும் பின்பற்றி மகிழ்ச்சியுடன் வாழ்வோமாக. ஜெய் ஸ்ரீராம்.